الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு முன்னால் அல்லாஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹுடைய தூதரின் மீதும் அந்த தூதரின் பாசத்திற்குரிய குடும்பத்தார் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியவனாக, உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹுவிடத்தில் பாவ மன்னிப்பையும் இம்மை மறுமையின் வெற்றியையும் மறுமையின் சொர்க்கத்தின் வீட்டையும் வேண்டியவனாக இந்த ஹுத்பாவை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நமது பெற்றோரையும் மூமின்கள் முஸ்லிம்கள் அனைவரையும் மன்னிப்பானாக. அல்லாஹுவை பயந்து கொண்டு இம்மையின் வாழ்க்கையை மறுமைக்காக யார் அமைத்து கொண்டார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹுவை பயந்து கொண்டு இம்மை வாழ்க்கையை யார் மறுமைக்காக அமைத்து கொண்டார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹுவின் அடியார்களே, நாளுக்கு நாள் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், நமக்கு தெரிந்த நண்பர்களின் மரணங்கள், நமக்கு தெரிந்த தோழர்களின் மரணங்கள், நம்முடைய உறவுகளின் மரணங்கள், இப்படியாக நம்முடைய வயதை விட குறைவானவர்கள் அவர்களின் மரண செய்திகளை எல்லாம் நாம் கேட்கும்போது நாம் எல்லாம் ஒரு போனஸில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதிகப்படியாக நமக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் என்ன தோணுகிறது. நம்மை விட ஆரோக்கியமாக இருந்தவர்கள், நம்மை விட எல்லா வகையிலும் திடகாத்திரமாக இருந்தவர்கள், ஆனால் திடீரென்று அவர்களின் மரண செய்தியை ஓர் இரவிலே கேட்கிறோம், திடீரென பகலிலே கேட்கிறோம். கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு ஒரு அற்பமான வாழ்க்கை. எத்தகைய சில நொடிகளிலே அந்த வாழ்க்கை முடி முடிந்து விடுகிறது. மனிதன் கண்ட கனவுகள், அவன் கட்டிய கோட்டைகள், அவன் வைத்திருந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அந்த மரணத்தோடு முடிந்து விடுகின்றன. அன்பான சகோதரர்களே, நம்முடைய மூதாதையர்களின் மரணத்தையும் கொஞ்சம் நினைத்து பார்ப்போம். நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நமது பாட்டன் பூட்டன், நமது பாட்டிகள் முப்பாட்டிகள் அவர்களுடைய மரணத்தை பார்த்திருப்போம், அல்லது அவர்களுடைய மரணத்திற்கு பிறகுதான் நாம் பிறந்திருப்போம். பிறகு நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பெற்றெடுத்த, பாசத்தோடு நம்மை வளர்த்த, நமக்காக நமது வாழ்க்கையை தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த நம்மை எல்லா வகையிலும் நமது ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி நமக்காக தமது வாழ்க்கையே தியாகம் செய்த நம்முடைய பெற்றோர்களில் பலரை நம்முடைய பெற்றோர்களை நம்மில் பலர் இழந்திருக்கலாம். இப்படியாக நமது குடும்பத்திலும் மரணத்தை நாம் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் சகோதரர்களே, அந்த மரணத்தை நினைத்து மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையாக நாம் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோமா? அப்படி யார் எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள்தான் மரணத்தை கொண்டு படிப்பினை பெற்றவர்கள், அவர்கள்தான் புத்திசாலிகள். இந்த உலக வாழ்க்கை எத்தனை நாளுக்கு, எத்தனை ஆண்டுகளுக்கு, எல்லாம் ஒரு கற்பனையாக முடிந்து விடுகின்றன. அல் குர்ஆனுடைய வசனங்களில் அதிகமான வசனங்கள் உதாரணங்களை கொண்டு விளக்கப்படுகிறது என்றால், அல் குர்ஆனுடைய வசனங்களில் அதிகமான வசனங்கள் உதாரணங்களை கொண்டு விளக்கப்படுகிறது என்றால், அன்பான சகோதரர்களே, அது இந்த அற்பமான உலக வாழ்க்கையை பற்றித்தான். நபியே, மக்களுக்கு நீங்கள் உலக வாழ்க்கையின் உதாரணத்தை சொல்லுங்கள். வத்ரிபு லஹும் மஸலல் ஹயாத்தித் துன்யா. எத்தனை இடங்களிலே அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையின் அற்பத்தன்மை, நிலையற்ற தன்மை, போலியான, பகட்டான, வேடிக்கையான, விளையாட்டான, நிலையற்ற, நிரந்தரமற்ற, ஏமாற்றக்கூடிய இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்லிக்கொண்டே வருகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் படிப்பினை பெறுகிறோமா, இல்லை மறதியாளர்களில் ஆகியிருக்கிறோமா என்பதுதான் நம்முடைய சுய பரிசோதனையாக இருக்க வேண்டும். நம்ம நம்மில் பலருடைய நிலை என்ன? ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் தொழுகைக்கு வந்து விட்டோம் அல்லது வருகிறோம், ஏதோ சில வணக்க வழிபாடுகள் நம்மோடு ஒட்டி கொண்டன அல்லது நாம் அதோடு ஒட்டி கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை போகிறதே தவிர, வணக்கத்திற்காகவே, வழிபாட்டுக்காகவே, இபாதத்திற்காகவே, அல்லாஹுவிற்காகவே வாழ்க்கையை மாற்றிக்கொண்டோமா? என்னுடைய வாழ்க்கை அல்லாஹுவிற்காக, என்னுடைய வாழ்க்கை அல்லாஹுவை வணங்குவதற்காக. நேற்றைய நாளை விட இன்றைய நாளில் நான் அதிகமாக அல்லாஹுவை வணங்கினேன், அல்லாஹுவை திக்ரு செய்தேன். தொழுகையில் நேற்றைய தினத்தை விட இன்று அதிக பேணுதலாக இருந்தேன். நேற்றைய தினத்தை விட இன்று அதிகமாக குர்ஆன் ஓதினேன், குர்ஆனை சிந்தித்தேன், புரிந்தேன். நேற்று நான் அல்லாஹுவிடத்திலே அழுததை விட இன்று அதிகமாக அழுதேன் என்று அல்லாஹுவை நோக்கி விரைகிறோமா?
அல்லாஹ்விடத்திலே நெருங்குகிறோமா? அல்லாஹ்விடத்திலே ஆசை கொள்கிறோமா? அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையான இன்பம் மிகுந்த அந்த சொர்க்கத்தின் மீது ஆசையை அதிகரித்திருக்கிறோமா? அல்லாஹுடைய அன்பால், அல்லாஹுடைய அச்சத்தால் உள்ளம் நடுங்குகிறதா? மறுமையின் தேடல் அதிகமாகி இருக்கிறதா? மரணத்தின் நினைவு காலையிலும் மாலையிலும் இரவிலும் பகலிலும் நமக்கு வந்து போகிறதா? அப்படி வரும்போது உடனடியாக தௌபாவை புதுப்பித்துக் கொண்டோமா? ஈமானை புதுப்பித்துக் கொண்டோமா? எத்தனை அடியார்களின் உரிமைகள் நம் மீது இருக்கின்றனவே! எத்தனை பேரிடத்திலே கடன் வாங்கி இருக்கிறோம்? எத்தனை பேரிடத்திலே ஒப்பந்தம் செய்து மீறி இருக்கிறோம்? வாக்குகள் கொடுத்து நிறைவேற்றாமல் இருக்கிறோம். திடீரென மரணம் வந்தால் என் நிலை என்ன ஆக போகிறது? வசியத்தை எழுதி வைத்திருக்கிறோமா? உறவுகளுக்கு சேர வேண்டியவை, நண்பர்களுக்கு சேர வேண்டியவை, பங்காளிகளுக்கு சேர வேண்டியவை, இப்படியாக எத்தனை உரிமைகளை நம் மீது சுமந்து கொண்டு வாழ்கிறோம். நம்முடைய மரணத்திற்கு பின்னால் அந்த உரிமைகள் நமது உறவுகளால் வாரிசுகளால் மறுக்கப்பட்டால் நம்முடைய கபருடைய நிலை என்னவாகும் யோசித்து பாருங்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நபிமார்களுக்கு அடுத்து மிக உயர்ந்த தரஜாவாகிய சித்தீக்குகளுக்கு அடுத்து ஒரு தரஜா மூமின்களிலே இருக்கிறது என்றால் அது ஷஹீதுடைய தரஜா. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நபிமார்களுக்கு பிறகு, அதற்கு பிறகு சித்தீக்குகளுக்கு பிறகு மூமின்களிலே அத்தனை இறைநேசர்களையும் ஒன்று சேர்த்தாலும் சரி, யார் பகலெல்லாம் நோன்பு வைத்தார்களோ, இரவெல்லாம் வணங்கினார்களோ, மார்க்க கல்வியை கற்பதிலே கற்பிப்பதிலே, ஹலாலான காரியங்களோடு ஹராமை விட்டு விலகி இப்படியாக வாழ்ந்த ஆயிரக்கணக்கானவர்களை ஒன்று சேர்த்தாலும் அல்லாஹுவின் பாதையில் கொல்லப்பட்ட ஒரு ஷஹீதுக்கு அவர்கள் சமமாக மாட்டார்கள். இத்தகைய ஷஹீதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஹீத் இறந்து விட்டால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும், கடனை தவிர. இத்தகைய ஷஹீதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஹீத் இறந்து விட்டால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும், கடனை தவிர. எவ்வளவு கடன்களை சுமந்து கொண்டு வாழ்கிறோம். ஏதாவது எழுதி வைத்திருக்கிறோமா? வசியத் செய்து வைத்திருக்கிறோமா?
எத்தனை நபர்களின் வாரிசுகள் கடனாளிகள் அவர்களது வீட்டை தேடிச் சென்றால், எங்களிடத்தில் கேட்டா கடனை கொடுத்தீர்கள், எங்களை சாட்சியாக்கினீர்களா, எங்களுக்கு என்ன பொறுப்பு அதிலே? அல்லாஹுடைய மார்க்கத்தின்படி ஒரு மையத், ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய கஃனுக்கான செலவுகள், அவருடைய கபரு குழி தோண்டுவதற்கான செலவுகள் செய்யப்பட்டதற்கு பிறகு இரண்டாவதாக அவருடைய கடன்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கு பிறகு அவருடைய வசியத்துகள் நிறைவேற்றப்பட வேண்டும். நான்காவதாகத்தான் அவருடைய வாரிசுகளுக்கு அந்த சொத்துகள் பங்கு வைக்கப்படும். இன்று இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியிலே அப்படியே தலைகீழாக இருக்கிறது. நாங்கள் பங்கு போட்டதற்கு பிறகு மிச்சம் இருந்தால் பார்ப்போம், ஏதாவது ஒதுங்கினால் பார்ப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மறுமை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி எதில் இருக்கிறது சகோதரர்களே? நான் அல்லாஹுடைய அடியானாக, அடிமையாக, அப்தாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டேனா? அதை நாம் பார்க்க வேண்டும். படித்து பட்டம் வாங்கிவிட்டால் என்ன இருக்கிறது? அது எந்த பட்டமாக இருக்கட்டும், ஆலிம் பட்டமாக இருக்கட்டும், முஃப்தி பட்டமாக இருக்கட்டும், காரி பட்டமாக இருக்கட்டும், எம்பிபிஎஸ் ஆக இருக்கட்டும், பிஇ எந்த பட்டமாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நான் அல்லாஹுடைய அப்தாக, அல்லாஹுடைய அடிமையாக ஆகிவிட்டேனா? யார் அடிமை? யாரை அல்லாஹ் அவனுடைய அடிமையாக ஏற்றுக்கொள்வான்? யார் தன்னுடைய ஆசையை விட தனது எஜமானுடைய ஆசையை நிறைவேற்றுகிறானோ, யார் தன்னுடைய எஜமானனின் கட்டளையை நிறைவேற்றுகிறானோ, யார் தன்னுடைய எஜமானன் தடுத்த காரியங்களை விட்டு விலகிக் கொள்கிறானோ, அவனல்லவா ஒரு உண்மையான அடிமையாக ஆக முடியும்? அவனல்லவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமையாக ஆக முடியும்? நாம் படைப்பால் அல்லாஹுடைய அடிமையாக இருக்கலாம். படைப்பால் நாம் அல்லாஹுடைய அடிமை, காஃபிரும் அல்லாஹுடைய அடிமை. ஆனால் ஒரு காஃபிரை அல்லாஹு தாலா என்னுடைய அடியார் என்று சொல்வானா? நபிமார்களை அல்லாஹ் சொல்கிறான், ரசூல்மார்களை அல்லாஹ் சொல்கிறான். சில தன்மைகளை கூறி, வஇபாதுர் ரஹ்மானில்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா வஇதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலூ சலாமா. சில நல்லவர்களை கூறி, இவர்கள் என்னுடைய அடியார்கள், இவர்கள் அல்லாஹ்வின் அடியார்கள், இவர்கள் ரஹ்மானின் அடியார்கள் என்று அல்லாஹ் பெருமை பேசுகிறானே, அந்த அடியார்களில் ஒருவனாக அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவர்கள் மீது பயம் இல்லை, அவர்கள் மீது பயம் இல்லை. அவர்கள் இந்த உலகத்தில் விட்டு விட்டு வருவதை விட மிகப்பெரிய சுகமான வாழ்க்கையை வாழப்போகிறார்கள், கபரிலும் மறுமையிலும். எனவே அவர்கள் மீது எந்த பயமும் இல்லை. வலாஹும் யஹ்ஸனூன், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். எதை பற்றி? தன்னுடைய தனக்கு பிறகு தனது பிள்ளைகளுக்கு என்ன ஆகும் என்பதை பற்றி. ஏன்? அவர்களுடைய குடும்பத்துடைய பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். நீங்கள் சேர்த்து வைத்த சொத்தை கொண்டு உங்களுடைய சந்ததிகள் நிம்மதியாக வாழ மாட்டார்கள், அடித்துக் கொள்வார்கள், அதற்காக சண்டை போட்டுக் கொள்வார்கள், அதற்காக பகைத்துக் கொள்வார்கள். நீங்கள் அவர்களிடத்தில் ஈமானை தக்குவாவை கொடுக்காமல் சென்றால். பல ஜனாசாக்களிலே கலந்து கொள்கிறோம். புதிய நவீன தௌஹீதிலே ஒரு சட்டம், ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய பிள்ளை தான் ஜனாசா தொழ வைக்க வேண்டும் என்று. குரானிலும் அப்படி சட்டம் இல்லை, ஹதீஸிலும் அப்படி சட்டம் இல்லை. பொதுவாக எல்லா தொழுகைக்கு என்ன சட்டம் இருக்கிறதோ அந்த சட்டம் தான் இருக்கிறது. உங்களிலே மார்க்கத்தை கற்றவர், குர்ஆனை அதிகம் கற்றவர், ஹதீஸை அதிகம் கற்றவர் தொழ வைக்க வேண்டும், அப்படித்தான் இருக்கிறதே தவிர ஜனாதா தொழுகை தந்தை இறந்து விட்டால் மகன், மகன் இறந்து விட்டால் தந்தை தொழ வைக்க வேண்டும் என்று, அல்லது உறவுகள் தான் அதிகாரம் உள்ளவர்கள் என்று குரானிலும் இல்லை, ஹதீஸிலும் இல்லை. இதுவரை தேடிக்கொண்டிருக்கிறோம், கிடைக்கவில்லை. நவீன தௌஹீதில் சேர்ந்தவர்கள் யாராவது இருந்தால் கற்றுக் கொடுக்கட்டும். இன்று பிள்ளைகள் வருகிறார்கள், நான் தான் தொழ வைப்பேன். சரிப்பா, தொழ வைப்பா. அந்த இடத்துல எதுக்கு பிரச்சனை? ஜனாசா தொழ வைக்க வேண்டும், தொழுகை முறை அல்ஹம்து சுரா ஓதுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் கரெக்ட். சலவாத்து ஓத வேண்டும், ஓதுங்கள், கரெக்ட். அதற்கு பிறகு தமிழிலே துவா கேட்டுக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அவரவர் தமிழிலே துவா கேட்டுக்கொள்ளுங்கள். பிறகு தக்பீர் சலாம் கொடுத்து விடுங்கள், முடிஞ்சு போச்சு. இந்த நிலையிலே சந்ததிகளை விட்டு செல்லக்கூடியவர்கள் ஒரு துவா, இரண்டு வரிகளுடைய ஒரு துவா, அல்லாஹ் மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ சகீரினா வ கபீரினா வ தக்கரினா வ உன்சானா அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யீஹி அலல் இஸ்லாம் வ மன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். இந்த இரு வரி துவாக்களை தனது பெற்றோருக்காக தனது உறவுக்காக மரணம் செய்து வைத்திருக்காதவனா தனது தந்தையின் உரிமைகளை கொடுத்து விடப் போகிறான்? தனது தந்தையின் உறவுகளை சேர்த்துக் கொள்ளப் போகிறான்? கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, வெற்றி எதிலே இருக்கிறது? நான் அல்லாஹுடைய அடியானாக ஆகிவிட்டேனா? எப்படிப்பட்ட அடியான்? அல்லாஹ் என்னுடைய எஜமான, நான் அவனை பொருந்து கொண்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையிலும் மாலையிலும் ஒரு துஆவை நாம் ஓத வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எவ்வளவு அழகான துஆ! ஆனால் நாமோ நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்பதில் தான் மும்மரமாக இருக்கிறோமே தவிர, அதுவும் துன்யாவுக்கு தேவையானதை மட்டும். எப்படி நமக்கு தேவையானதில் கூட மறுமை இதைவிட நமக்கு அதிகம் தேவை என்பதை தெரிந்திருந்தாலும் அந்த அக்கறையோடு மறுமைக்காக துஆ செய்தால் தானே அழுகை வரும், பயம் வரும். துஆ கேட்டு போனதற்கு பிறகு அமல்களை ஏதாவது திருத்துவோம், சரி செய்வோம். எத்தனையோ துஆக்களை கேட்போம், சின்சியரா கேட்போம். எல்லாம் சுருக்கி பார்த்தால், கூட்டி கழித்து பெருக்கி வகுத்து பார்த்தால் அங்கே வந்து நிற்பது துன்யா. ஆகிரத் இருக்கு, அதான் கேட்டோமே, ஓஃபில் ஆகிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார். முடிஞ்சு. அதை எந்த அளவு உணர்ந்தோம்? வக்கினா அதாபன்னார் என்று சொல்லும் போது உள்ளம் நடுங்க வேண்டாமா? யா அல்லாஹ், நரகத்தின் தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்துக்கொள். எத்தனை பாவங்களை செய்து அந்த நரகத்திற்கு தகுதியானவனாக இருந்து கொண்டு அந்த நரகத்தின் தண்டனையிலிருந்து ரப்பே என்னை பாதுகாத்துக்கொள் என்று சொல்கிறேனே, நான் எந்த தகுதியோடு செல்வ சொல்வேன்? யா அல்லாஹ், உன்னுடைய அருளால் என்னை பாதுகாத்துக்கொள், உன்னுடைய கருணையால் என்னை பாதுகாத்துக்கொள் என்ற துடிப்பு இருந்தால் தானே அங்கே அழுகை வரும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதற்காக சில துஆக்களை சொன்னார்கள். கவனிக்க வேண்டும் சகோதரர்களே, நாம் இன்று என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? நம்முடைய திருப்தி எனக்கு விருப்பமானது. எப்போது நாம் எனது ரப்புடைய திருப்தி என்று தேடுவோமோ, என்னுடைய ரப்புடைய விருப்பம் என்று தேடுவோமோ, அதற்கு பின்னால் அலைவோமோ, அப்போதுதான் நாம் அல்லாஹுடைய அப்தாக ஆக முடியும். அப்போதுதான் ஏதாவது மறுமைக்காக நாம் சேர்த்து கொள்ள முடியும். இந்த உலகத்தின் அற்ப தன்மையை புரிய முடியும். இந்த உலகத்தின் நிலையற்ற தன்மையை நாம் விளங்க முடியும். நமது ஆசைகளுக்கு பின்னால், நமது விருப்பங்களுக்கு பின்னால், எனக்கு தேவை, எனக்கு ஆசை, எனக்கு பிடித்திருக்கிறது, என் மனைவி என் பிள்ளைகளுக்கு பிடித்திருக்கிறது, இப்படியே நாம் அலைந்து கொண்டிருந்தால் ஒன்றும் புரியாது. குர்ஆனும் புரியாது, ஹதீஸும் புரியாது, ஆகிரத்தும் புரியாது, சொர்க்கத்தின் மதிப்பு தெரியாது, நரகத்தின் பயம் வராது.
கொஞ்சம் அலைவோம், கொஞ்சம் தேடுவோம், கொஞ்சம் துடிப்போம். அல்லாஹுடைய விருப்பத்திற்காக, என்னுடைய ரப்புடைய பொருத்தத்திற்காக. எனது ரப்பு ஒருவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் சொல்கிறானே, இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். இறையச்சம் உள்ளவர்களோடு, இஹ்சான் உள்ளவர்களோடு நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், தக்வா உள்ளவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இதெல்லாம் என்னிடத்திலே கொஞ்சமாவது வந்திருக்கிறதா? யோசிக்க வேண்டாமா சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய திருப்தி, அல்லாஹ்வுடைய திருப்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். காலையிலும் மாலையிலும் சொல்லுங்கள், ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவை நான் ரப்பாக திருப்தி அடைந்தேன், இஸ்லாமை மார்க்கமாக திருப்தி கொண்டேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக திருப்தி கொண்டேன். நமக்கு அல்லாஹுவின் மீது திருப்தி வந்திருக்கிறதா? அமல்களில் அமல்களை ஒரு பக்கம் எடுப்போம். ஒவ்வொரு அமலிலும் ஓட்டை, மொத்த அமலும் ஓட்டை. அல்லாஹ் மன்னித்து ஏற்றுக்கொண்டாலே தவிர, அல்லாஹ் மன்னித்து ஏற்றுக்கொண்டாலே தவிர எந்த அமலுக்கும் மார்க் போட முடியுமா என்று தெரியவில்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்தன் ஷகூரா ஷாக்கிரல் லிஅன்உமிஹ், அல்லாஹ்வுடைய நிஅமத்திற்கு நன்றி செலுத்தினாயா? அடிமையே வாங்கினாயே, உனது கண்ணுக்கு விலை போட முடியுமா? உன்னுடைய செவித்திறனுக்கு விலை போட முடியுமா? உனக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்திற்கு விலை போட முடியுமா என்று அல்லாஹ் கேள்வி கேட்டால் எத்தனை கோடிகள் கொட்டி கிடக்கின்றன நமது உடலுக்குள்ளே, எத்தனை கோடிகள் கொட்டி கிடக்கின்றன. நன்றி செலுத்தினாயா? சுக்குர் இருந்ததா? சின்ன சோதனை வந்து விட்டாலே விருட்சி அடைந்து விடுகிறோமே. அல்ஹம்துலில்லாஹ் என்று மனப்பூர்வமாக சொல்ல மனம் வரவில்லையே. அந்த சோதனைக்கு முன்பிருந்த தொழுகை அதற்கு பின்னால் இருந்த தொழுகையிலே வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. என்ன நீ நன்றி உள்ள அடியான்? சுக்குரும் இல்லை, சபரும் இல்லை, நன்றியும் இல்லை, பொறுமையும் இல்லை. ஏதோ சின்ன புள்ள அம்மாட்ட கோச்சுக்கிற மாதிரி, சின்ன புள்ள விவரம் தெரியாத சின்ன புள்ள அத்தா அம்மாட்ட கோச்சுக்கிற மாதிரி, சாக்லேட் கொடுத்தா சிரிக்கும், கொடுக்கலன்னா அழுதுகிட்டு கோச்சுக்கிற மாதிரி நீ ரப்புடைய உறவை ஆக்கி கொண்டாயே.
அது ஒரு கால்நடையின் அறிவு. சின்ன பிள்ளையிட இருக்கக்கூடிய அந்த அறிவு ஒரு கால்நடையின் அறிவு. அதுக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் உங்களை சுற்றி சுற்றி வரும். அதை நீங்கள் சில காலம் கவனிக்கவில்லை என்றால் அது உங்களை கண்டுகொள்ளாமல் சென்றுவிடும். அதுல கூட நாய் அப்படி இல்லையா? எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உணவு கொடுத்திருந்தா கூட அவரை பார்த்து விட்டால் திரும்ப ஓடி வருமா? அந்த ஒரு நாயினுடைய விசுவாசம் கூட நமக்கு இல்லையே. அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வருங்காலம் நிச்சயமற்றது. நம்முடைய கடந்த காலம் அதனுடைய ஏடுகள் மூடப்பட்டு விட்டன, மடிக்கப்பட்டு விட்டன. அதில் எவ்வளவு நன்மைகள் பதிவாகி இருக்கின்றன, அதில் எத்தனை பக்கங்கள் எனக்கு சொர்க்கத்திற்காக இருக்கின்றன, கொஞ்சம் சிந்திக்க வேண்டாமா? இருக்கக்கூடிய இந்த நிலைதான் சகோதரர்களே நமக்கு சொந்தமானது. அதிலே நாம் கவனிக்க வேண்டியது, நான் அல்லாஹுடைய அடியானாக அப்தாக இருக்கிறேனா? அல்லாஹ்வுக்கு விருப்பமானதை நிறைவேற்றுகிறேனா? அல்லாஹ் நீ என்னை பொருந்தி கொண்டாயா? எந்த நிலையிலும் அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை தவிர எனக்கு எதுவும் தேவையில்லை. நீ பொருந்தி கொண்டால் என் காரியம் எல்லாம் சீராகிவிடும். உலகமே எனக்கு எதிராக நின்றாலும், எனது உடலில் பொருளில் எத்தனை குழப்பங்கள் சோதனைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்க வேண்டும். குழப்பங்கள் ஏற்பட்டால், பிரச்சனைகள் ஏற்பட்டால், சோதனைகள் ஏற்பட்டால் எல்லா சோதனைகளும் எனக்கு இலகுவாகிவிடும். நீ என் மீது கோபமாக இல்லை என்றால், நீ என் மீது அதிருப்தியாக இல்லை என்றால், ரப்பே உன்னுடைய பொருத்தம் எனக்கு போதுமானது. நான் உன்னுடைய ஹக்கை, உன்னுடைய கடமையை நிறைவேற்றினேனா? உனது கட்டளையை நிறைவேற்றினேனா? உன் நீ தடுத்ததிலிருந்து விலகி கொண்டேனா? படைப்புகள் விருப்பப்பட்டாலும் சரி, படைப்புகள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, படைப்புகள் நிராகரித்தாலும் சரி, என் மீது அதிருப்தி அதிருப்தி கொண்டாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ரப்பே நீ போதுமானவன் என்ற நிலைக்கு நாம் வந்தோமா? இன்று மனைவியின் விருப்பத்திற்காக, பிள்ளைகளின் விருப்பத்திற்காக, நண்பர்களின் விருப்பத்திற்காக, இன்னும் தோழர்களின் விருப்பத்திற்காக, ஏன் அறிமுகமானவர்களின் விருப்பத்திற்காகவெல்லாம் அல்லாஹுவின் விருப்பத்தை விட்டுக் கொடுக்கக்கூடிய, அல்லாஹ் விரும்பாததை செய்யக்கூடிய நிலையில் தானே நாம் ஒரு அடிமையாக இருக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு எண்ணப்படுகிறது. நேற்று நம்முடைய நண்பருக்கு வந்த மலக்குல் மௌத் நமக்கும் வருவார், நம்முடைய கதவையும் தட்டுவார். நம்முடைய ஆரோக்கியம் நம்மை ஏமாற்றி விட வேண்டாம். நம்முடைய சுகமான உடல் நம்மை ஏமாற்றி விட வேண்டாம். அல்லாஹ்விடத்திலே முடிவு செய்யப்பட்டு விட்டது.
யார் மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக அல்லாஹ்விற்காக வாழ்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதிலே யார் தங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை அமைத்துக் கொண்டார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்ற அல்லாஹுடைய அடிமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்ட யார் நிரந்தரமான வெற்றியாளர்கள் சொர்க்கவாசிகள் என்று முடிவு செய்தானோ அந்த நல்லோரில் ஆக்கி அருள்வானாக. ஏமாற்றத்தை விட்டும் குழப்பங்களை விட்டும் இஸ்லாமை விட்டு ஈமானை விட்டு இஹ்லாஸை விட்டு தடம் புரளுவதிலிருந்து அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துவானாக, இஹ்லாஸை அதிகப்படுத்துவானாக. அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய நல்ல அமல்களிலே நம்முடைய கவனங்களை ஆசைகளை அல்லாஹு தஆலா திருப்பி வைப்பானாக. பாரக்கல்லாஹு லி வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனி வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹகீம்.